நீண்ட நாட்கள் எங்களது சபையின் தலைவராக இருந்தவர்கள், கண்ணியத்திற்கிற மூத்த அறிஞர் பெருமகனார், பல்லாயிரக்கணக்கான ஆலிம்களின் ஆசான், இப்பொழுதும் பன்னூற்றுக்கணக்கான ஆலிம்களை இந்த உலகத்திற்கு வருட வருடம் தந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சிறந்த வீரசோழன் ஹைராத் இஸ்லாம் என்று சொல்லப்படுகின்ற அரபு கல்லூரியின் முதல்வர், எங்களது ஜமாத்துல் உலமா சபையின் இன்று அவர்கள்தான் கௌரவ தலைவர், மாநில ஜமாத்துல் உலமா சபையாவுடைய கௌரவ தலைவர். இத்தனை சிறப்புகளுக்கும் உரிய கண்ணியமிகு ஹதரத் பேர் சொல்வதற்கு சிரமமாக உங்களுக்கு தெரிய வேண்டும் என்பதற்காக மட்டும் சொல்கிறேன். கன்சுல் உலூம் ஞானங்களின் பொக்கிஷம் என அழைக்கப்படக்கூடிய மௌலானா அல்ஹாஜ் OM அப்துல் காதிர் பாக்கி ஹதரத் பெருந்தையர் அவர்கள், கண்ணியமிகு ஹதரத் அவர்கள் இப்பொழுது வாழ்த்துரை துவாவாக வழங்குகிறார்கள் இன்ஷா அல்லாஹ்.
السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. لمسجد أسس على التقوى من أول يوم أحق أن تقوم فيه. صدق الله مولانا العلي العظيم. சிறப்பான இந்த ஜமாத்துல் உலமா சபையால் கட்டப்பட்ட இந்த பள்ளிவாசலுடைய திறப்புழாவினுடைய தலைவர், தமிழ்நாடு மாநில ஜமாத்துல் உலமாவுடைய தலைவர் அவர்களே, எனது கண்ணினும் இனிய உலமா பெருமக்களே, பாசத்து குறித்தான பெரியோர்களே, சகோதரர்களே, சிறப்பாக இந்த பள்ளிவாசல் அமைவதில் தங்களால் உதவிகளை செய்த பெருமக்களே, அல்லாஹ் நம்முடைய இந்த பணியை கபூல் செய்தருள் புரிவானாக. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது போன்ற சந்தர்ப்பங்களிலே கூறுவார்கள், அல்லாஹும்ம ஹாதா மின்க இலைக்க ஃபத்தகப்பல் மின்னா. யா அல்லாஹ், உன்னிடமிருந்து வந்த செல்வத்திலிருந்து உனக்காக வேண்டி நாங்கள் சிறிது செலவழித்தோம், இதனை ஏற்றுக்கொள்வாயாக. From you to you, from you to you, உன்னிடமிருந்து வந்தது உனக்காக வேண்டி நாங்கள் தருகிறோம், நீ அள்ளி தந்தாய், நாங்கள் கிள்ளி தந்தோம், எங்களுக்கு கபூல் செய்வாயாக என்று கேட்பார்களே, அதே துவாவையை நானும் இப்பொழுது செய்து கொள்கிறேன். அல்லாஹு தாலா கபூல் செய்து புரிவானாக.
இதன் பொருட்டால் இறையில்லமாம் திருக்கஅபத்துல்லாவை திரும்பவும் திரும்பவும் தவாஃப் செய்யும் பாக்கியமும், ஈருலகநாதரின் பெருமானார் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை திரும்பவும் திரும்பவும் ஜியாரத் செய்வதுடன் அவர்களை கனவிலும் நனவிலையும் கண்டுகளித்து நேரிலும் உரையாடி மகிழ்ந்து அவருடன் இணைந்து சொர்க்கத்திற்கு செல்லும் பாக்கியமும், அங்கு அல்லாஹ்வை காணுகின்ற லிகா என்னும் பாக்கியமும் நம் அனைவர்களுக்கும் நசீபாக்கி அருள் புரிவானாக. வாழும் காலமெல்லாம் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற திருக்கலிமாவின் அடிப்படையில் வாழ்ந்து இவ்வுலகத்திலிருந்து பிரியும் தருணத்தில் அத்திருக்கலிமாவை கூறிய வண்ணமே நம்முடைய இறுதி மூச்சும் இறுதி பேச்சும் நிறுத்தம் பெறுவதற்கு நல்லுதவி செய்து புரிவானாக. கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த சம்பவத்தை பார்த்தவுடன் எனக்கு கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரலாற்றில் நடந்த ஒரு நிகழ்ச்சி நினைவுக்கு வருகிறது. உஹது தற்காப்பு யுத்தம் முடிவுற்ற நேரம். அல்லாஹ் இஸ்லாமியர்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை தந்து விட்டான். 70க்கு மேற்பட்ட எதிரிகள் கொல்லப்பட்டார்கள், 70க்கு மேற்பட்ட எதிரிகள் கைது செய்யப்பட்டார்கள். அந்த நேரத்தில் ஹஜ்ரத் அப்துல்லாஹ் பின் மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் பெருமானாரிடத்தில் வருகிறார்கள். அப்துல்லாஹ் பின் மஸ்ஊத் என்று ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் உயரம் மிக குறைந்தவர்கள், சித்திரக்குள்ளர் என்று சொல்லலாம், மிகவும் குறைந்தவர்கள். அவர்களை பார்த்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், என்ன அப்துல்லா, மக்களெல்லாம் மகிழ்ச்சியோடு இருக்கிறார்கள், வெற்றி கிடைத்து விட்டது என்று பெருமிதத்தோடு இருக்கிறார்கள், நீ மட்டும் ஏன் கவலையோடு இருக்கிற என்று கேட்டார்கள். நீ மட்டும் ஏன் கவலையோடு இருக்கிற? அவர் பதில் சொல்லல. பெருமானார் புரிந்து கொண்டார்கள். உடனே ஒரு குத்தி ஈட்டி ஒன்றை கையில கொடுத்தார். போ, எங்கேயாவது யாராவது இன்னும் மௌத்தாகாம இருந்தா இதால நீ குத்திரு, குத்திட்டா உலக யுத்தத்துல நீ ஒரு பெரிய தியாகம் செய்தன்னு உனக்கு கிடைச்சிரும் என்று சொல்கிறார்கள். புரிந்து கொண்டார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எல்லோரும் பல எதிரிகளை கொலை செய்து அல்லாஹ்விடத்தில் மர்த்தபாவை பெறுகிறார்கள், நமக்கு முடியலையே, நாம் கட்டையாக வல்லவா பிறந்து விட்டோம், யாரையும் நம்மால் கொல்ல முடியவில்லையே, எல்லாரும் சிறப்போடு செல்கிறார்கள், நாம் மட்டும் இப்படி இழந்து செல்கிறேனே என்பதை அவர் யோசிக்கிறார் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யூகித்துக் கொண்டு ஒரு குச்சிட்டியை கொடுத்து விட்டார்கள். எங்காவது உயிர் பிரியாமல் யாராவது இருந்தால் அவனை கொலை செய்து விட்டு வா என்று. ஹஸரத் அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு போய் பார்க்கிறார்கள். அபூஜஹல் உயிர் போகாமல் நின்று கொண்டிருந்த படுத்துக் கொண்டிருந்தான். உடனே நெஞ்சின் மேலே ஏறினார்கள். ஏறி அவனை கொலை செய்ய போனார்கள்.
அவன் அந்த நேரத்திலே எதையெல்லாமோ கொக்கரித்தான், அதெல்லாம் நான் சொல்ல வரவில்லை. கடைசியில் குத்திட்டியால் அவனை கொலை செய்துவிட்டு அவனை உயிர் போக சாகடித்து விட்டு பெருமானாரிடத்தில் வரும் பொழுது முகம் சிரித்து கொண்டே வருகிறார், ஆனந்தமாக வருகிறார். மிகப்பெரிய எதிரியை அல்லாஹ் பழிவாங்கும் தன்மை எனக்கு தந்து விட்டான். அல்ஹம்துலில்லாஹ் யா ரசூலுல்லாஹ், உங்களால் எனக்கு இந்த பெருமை கிடைத்தது. அந்த காட்சி எனக்கு நினைவுக்கு வருகிறது. ஏனென்றால் மறுமையில ஆலிம்கள் எல்லாம் பார்ப்பாங்க, இந்த பணக்காரங்கள் எல்லாம் பள்ளியாசல் நிறைய கட்டியிருக்கிறாங்க, அதனால அவங்களுக்கு மாளிகை கட்டப்பட்டிருக்கிறது. பணக்காரங்கள் எல்லாம் சேர்ந்து பல பள்ளியாசலுக்கு உதவி செய்திருக்கிறாங்க, அதனால் அவங்க பேர்ல மாளிகை கட்டப்பட்டிருக்கிறது. ஆனால் நாம் ஒரு பள்ளிவாசலை கட்ட முடியவில்லையே. உலமாக்களாகிய நாம் பல அமல்களை செய்தாலும் கூட பள்ளிவாசல் நம்மால் கட்ட முடியவில்லையே, நம்முடைய பொருளாதாரம் இடம் தரவில்லையே. அப்படிப்பட்ட நிலையிலே நாம் அந்த பங்களாக்களை பார்த்தால் அப்படியே பரிதவித்த நிலையிலே அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அவர்கள் எப்படி சோபி போயிருந்தார்களோ அப்படி சோபி போய் இருக்க வேண்டிய ஒரு தருணத்திலே என்ற காஜா மைதீன் ஹஸரத் அவர்கள், இல்லை, நீங்கள் சோபி போகாதீர்கள், நீங்களும் பள்ளிவாசல் கட்டினீர்கள், உங்கள் அனைவர்களுக்கும் பங்களாக்கள் உண்டு என்ற மனநிறைவை ஏற்படுத்தியிருந்தார்கள் அல்லவா? அந்த செய்தியை நினைவுக்கு வருகிறது. அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் இந்த பள்ளிவாசலில் பங்கு பெற்றதின் காரணமாக சம்மந்தப்பட்ட அனைவர்களுக்கு கொடுப்பது மட்டுமல்லாமல் உலமாக்களுக்கும் அல்லாஹ் தஆலா பள்ளி மாளிகைகளை தரப்போகிறான். அதை பார்த்து நாம் மகிழ்ச்சி அடைய போகிறோம். அப்படிப்பட்ட ஒரு பெரிய மகிழ்ச்சியின் தினமாக இந்த நாள் எனக்கு தெரிகிறது. அல்ஹம்துலில்லாஹ், அரே தக்பீர் இல்லையா? உலமாக்களுக்கு இவ்வளவு நல்ல காரியம் பண்ணோம், தனி பள்ளியாசல் கட்ட முடியலையே. அவங்க மாளிகை இருக்கு, அவருக்கு மாளிகை இருக்கு, இவருக்கு மாளிகை இருக்கு, மறு உலகத்துல நமக்கு மாளிகை இல்லையே. மற்ற அமல்கள் செய்திருக்கிறோம், அது வேறு. இந்த வகையில நாம் வீக்னஸா இருக்கிறோமே என்று வருத்தப்பட்ட எங்களை போன்றவர்களுக்கு முன்னால் தரை நிமிர வைத்து உங்களுக்கும் பங்களா தருகிறேன் என்று ஹஸ்ரத் அவர்கள் முயற்சி, நாம் மற்றவர்கள் எல்லாம் சேர்ந்து அதை செய்திருப்பது மிக மகிழ்ச்சியான செய்தி. அல்லாஹு தாலா உலமாக்களை கபூல் செய்து புரிவானாக. கண்ணியத்திற்குரியவர்களே, பள்ளிவாசல் கட்டுதல் என்பது ஒவ்வொருவரும் ஒரு பள்ளிவாசலை கட்டணும். நியத்து வச்சுக்கோங்க, ஒவ்வொருத்தருமே ஒரு பள்ளிவாசல் கட்டணும். ஏன் தெரியுமா? இந்த உலகத்துல நம்ம நாலு காசு சேர்ந்த உடனே என்ன செய்யறோம் தெரியுமா? ஒரு வீடு கட்டுறோம். ஏன்னா எலி வலையானாலும் தனி வலை வேணும். கூட்டு குடும்பத்தை இப்ப கிடையாது. அதனால நம்ம பள்ளிவாசல எல்லாருமே ஒரு வீடை கட்டுறோம், சந்தேகம் இல்லாமல் வீடு கட்டுறோம். பணத்தை முடக்கி எப்படியாவது வீடு கட்டுறோம். நமக்கு ஒரு தனி வீடு வேணும் என்று மனிதன் ஆசைப்படுகிறான். அவனோட மென்டாலிட்டி, அவனுக்கு தனி வீடு வேண்டும்.
அது மட்டுமல்ல, சாதாரணமாக சென்னை போன்ற பெருநகரத்தில் ஏதோ ஒரு வேலையை வைத்துக் கொண்டு வந்தால் கூட சொந்தக்காரங்கள் 1000 பேர் இருக்கலாம். ஆனால் அதையெல்லாம் விட்டு ஒரு ரூம் புக் பண்ணிட்டா நாம் அக்கடான் புரண்டு எழுந்திருச்சு ஓடி வந்து அழகா நம்ம வேலையை முடிச்சு வந்துடலாமே என்று சாதாரணமாக ஒரு பெருநகரத்துக்கு சென்றாலே ஒரு ரூம் புக் பண்ணிடுறான். ஏன்னா நமக்குன்னு ஒரு ரூம் வேணும் இல்லையா? மனுஷனுடைய மென்டாலிட்டி என்ன, நமக்குன்னு ஒரு ரூம் வேணும், நமக்குன்னு ஒரு இடம் வேணும். பணக்காரங்களாம் என்ன செய்றாங்கம்மா, கொடைக்கானல் போனா அங்க ஒரு பங்களா கட்டிடுறாங்க. எனக்கு கொடைக்கானல் அந்த கூட்டத்தில் போய் நம்ம நட்சத்திரத்துக்கு நிற்க முடியாது, நமக்கு அங்க ஒரு வீடு கட்டிருச்சுன்னா அழகா போய் பிடிச்சிடும். குற்றாலத்துல, ஊட்டியில பங்களாக்களை தனியா கட்டுறாங்க. ஏன்னா நம்மகிட்ட காசு இருக்கு, அங்க ஒரு பங்களா கட்டிடுவோம், நல்லா அழகா போயிட்டு வந்துடலாம் என்று நினைக்கக்கூடிய மென்டாலிட்டி மனிதன்கிட்ட உள்ளது. மனிதன் தனக்கு தனி இருப்பிடம் வேண்டும் என்று எண்ணுகிற ஒரு மனப்பான்மை. அப்படி உள்ளவன் மறு உலகத்துக்கு போனா அங்க ஒரு வீடு வேணும் என்று ஆசைப்பட வேணாமா? இங்க ஏதாவது 100 வருஷத்துக்குள்ள செத்து போவான், 150 வருஷத்துல செத்து போயிடுவான். ஆனா அங்க அப்படி இல்லை, கோடான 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 கோடி ஆண்டுகள் வாழக்கூடிய அந்த இடத்துல நமக்கு வீடு இல்லையா? இங்க வீடு இருக்குன்னா அங்க வீடு வேண்டாமா? வேணுமா வேண்டாம்? வேர்வையில நனைந்து போகக்கூடிய அளவிற்கு அல்லாஹ்வுடைய கேள்விகளுக்கு பதில் சொல்லிவிட்டு அப்படியே நடந்து வருகிற நேரத்தில், அப்படியே மகிழ்ச்சி சங்கடப்பட்ட நேரத்தில் இங்க படுத்து உருண்டு போலாமான்னு அவன் நினைக்கும் பொழுது, இது ஆதா பைத்து அப்துல் காதிர், இது அப்துல் காதிருடைய வீடு என்று ஒரு வீடு இருக்குமானால், அங்கே ஒரு வாசல்காரன் என்று உங்க வீடு தான் வாங்க என்று சொல்லுவாரே ஆனால் எனக்கு எவ்வளவு மகிழ்ச்சி தெரியுமா? நான் உள்ள போய் உருண்டு மகிழ்ச்சி அடைந்து எவ்வளவு மகிழ்ச்சி அடைவேன். எனக்கு ஒரு வீடு, 100 வருஷத்துக்கு ஒரு வீடு பைத்தியக்காரத்தனம், 150 வருஷத்துக்கு வீடு பைத்தியக்காரத்தனம், அதுக்கு மேல யாரும் வாழ்றதே இல்லை, பைத்தியக்காரத்தனம். கோடான கோடி வாழக்கூடிய இடத்துல ஒரு வீடு வேணுமா வேணாமா? அறிவுள்ளவர்கள் யோசித்து பாருங்கள், கட்டாயமா வேணும். வீடு கட்டணும். அந்த வீடு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பணக்காரர்களுக்கு மட்டும் ஹதீஸ் சொல்லல, ஏழைகளுக்கும் சேர்த்து ஹதீஸ் சொன்னாங்க. ரசூலுல்லாஹ் பொதுவான ஆளு, பணக்காரங்களுக்கு மட்டுமல்ல ஏழைக்கு மட்டும், ஏழைக்கும் சேர்த்தான் சொன்னாங்க. வலோ மஃஹஸ கதாத்தின், வலோ மஃஹஸ கதாத்தின், காடை குருவியின் கூடு அளவாவது ஒரு பள்ளிவாசல் உன்னால் கட்ட முடியாதா? காடை குருவியின் கூடு பள்ளிவாசல் கட்டணும்னு சொன்ன உடனே நீ அல்லா காப்பாத்த, அல்லா பரக்கத் செய்யணும். இங்க உலமக்கள்லாம் சேர்ந்து கட்டிருக்காங்க. ஆனா பெரிய பள்ளிவாசல் கட்டணத்துக்கு அவசியம் இல்லை. உனக்கு மலோ மஃஹஸ கதாத்தின், காடை குருவியின் கூடு அளவாவது ஒரு பள்ளிவாசல் கட்டு முடியாதா? 1 லட்சம் ரூபாய்க்கு வீடு கட்டில, காடை குருவியின் கூரளவு ஒரு இடத்துல எங்க ஒரு ஏதோ பஸ் ஸ்டாண்ட்லயே ஏதோ மக்கள் வந்து ஒளி செஞ்சு விட்டு தொழுதுட்டு போற மாதிரி ஒரு சின்ன வீடு கட்ட முடியுமா முடியாதா? பணக்காரர்கள் கட்ட முடியும், ஏழைகளும் கட்ட முடியும். ஏனென்றால் அளவு என்ன தெரியுமா? அந்த வீட்டினுடைய அளவு மலோ கத்தாத்தின் காடை குருவியின் அளவு கட்ட வேண்டும். ஒவ்வொருவரும் எண்ணம் வைத்துக் கொள்ளுங்கள். 100 வருஷம் இந்த உலகத்தில் கட்ட எனக்கு மிச்சம் இல்லை, அங்கே எனக்கு வீடு வேணும், நான் வேர்த்து விறுவிறுத்து போன உடனே எனக்கு ஒரு பேர்ல வீடு வேண்டும் என்று நீங்கள் எண்ணுங்கள். அல்லாஹ் உதவி செய்வான். நீங்கள் சின்ன வீடோ பெரு வீடோ எப்படியாவது இங்கே நாம் கட்டி ஆக வேண்டும். அது நம்முடைய பள்ளிவாசல் கட்ட வேண்டும் என்பது நம்முடைய கொள்கைகளின் உயிர் மூச்சாக நாம் எடுத்துச் செல்வோமாக. அல்லாஹ் அனைவர்களுக்கும் இந்த தௌஃபீக்கை தந்தருள் புரிவானாக என்று கேட்டு வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி நிறைவு செய்து கொள்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.